வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஆறு நாற்பத்தஞ்சுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ள எடுத்தோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எப்பவுமே ஆங்கில புத்தாண்டு நெருங்கும் போது பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களின் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த வருடமும் பாத யாத்திரை பக்தர்களின் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலெல்லாம் திருச்செந்தூர் ஊர் ஃபுல்லாவே பச்சை கலர் ட்ரெஸ் போட்ட பக்தர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தர்களின் கூட்டம் இன்னைக்கு சாயந்தரம் ரொம்ப அதிகமாயிருவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுக்கும்போது தரிசன வரிசையில வளாகம் ஃபுல்லா பக்தர்கள் கூட்டம் நிறைஞ்சு இப்போ தான் தரிசன வரிசைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கப்புறம் இன்னும் பக்தர்கள் கூட்டம் வந்துகிட்டு இருப்பாங்க. அதனால போக போக தரிசன வரிசையெல்லாம் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாயிருவாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கும்போது தரிசன வரிசையில இருந்த பக்தர்கள் கூட்டம் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது மூணுல இருந்து மூன்றரை மணி நேரம் தாராளமாகலாம். போக போக அதற்கு மேலேயும் ஆகலாம். நம்ம வீடியோ எடுக்கும்போது இருந்த நிலவரத்தை மட்டும் தான் வச்சு சொல்றோம். அப்புறம் நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்க எப்போ உள்ள போனீங்க, எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களுக்கு தனி வரிசை இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. போன வருடம் பாத யாத்திரை வந்த பக்தர்களை மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தான் அலோவ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இந்த வருடமும் பாத யாத்திரை வந்த பக்தர்களுக்கு மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தான் அனுமதி இருக்கு. நீங்க வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தரிசனத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய இந்த வரிசை தான் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை. அந்த வரிசை வளாகத்தில் ஃபுல்லானதுக்கு அப்புறம் வெளியே வந்து நிற்கிறாங்க. எல்லாமே பாத யாத்திரை வந்த பக்தர்கள் தான். அதனால இந்த வருடமும் பாத யாத்திரை வந்த பக்தர்களுக்குன்னு தனி வரிசை கிடையாது. அவங்களையும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில தான் சேர்த்து சாமி பார்க்க அனுமதிக்கிறாங்க மக்களை. அப்புறம் மக்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போது இந்த வருடத்தின் கடைசி நாள், அதுவும் கடைசி புதன்கிழமை. புதன்கிழமை எப்பவுமே நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சாதாரண நாட்களில் பக்தர்கள் கூட்டம் இருக்காதுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் கடந்து இப்போ கடைசி புதன்கிழமை வந்துட்டோம். ஆனால் இந்த புதன்கிழமை பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். இந்த வீடியோவில் தெய்வானையை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு கொஞ்சம் சீக்கிரமாக வந்தேன். நல்ல வேளை மிஸ் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் தெய்வானையை நம்மளை பார்க்குற மாதிரி சூப்பராக வீடியோ எடுத்துட்டோம். அவங்க பாருங்க, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், கரெக்டாக நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற எங்கேயுமே பார்க்கல. வீடியோக்கு நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்கல்ல, அதுதான் தெய்வானையோட அழகே. ஒவ்வொரு வருடமும் நமக்கு வாழ்க்கையில புது புது அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். அந்த கற்றுக் கொடுத்த அனுபவங்கள்ல இருந்து நாம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்ன அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம Tiruchendur YouTube channel, Instagram, Facebook மூலமாக நம்மளை பின்தொடரக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அனைவருக்கும் இனிதாக அமையணும்னு மனதார முருகப்பெருமான வேண்டிக்கிறேன். கான்ஃபிடென்ட்டாக இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.